சென்னை அடுத்த பல்லாவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் அடுக்குமாடி நிறுவனங்களின் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை சின்னத்திரை நடிகர் பாலா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது பெண் ஒருவர் கண்ணீர் மல்க தனக்கு உதவி செய்யுமாறு பாலாவிடம் கேட்டு மனு அளித்தார். அந்த மனுவினை பெற்றுக்கொண்ட அவர் உரிய தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாலா, தம்மிடம் உதவி என்று வருபவர்களுக்கு தம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருவதாக தெரிவித்தார். எதிர்காலத்தில் அரசியலுக்கு வரும் எண்ணம் தமக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நான் சொந்த காசுல நான் ஓடி ஓடி உழைக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் 2 இடம் 3 இடம் போய் வேலை செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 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 ஈவெண்ட்டோட எனக்கு போதும் அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்துருவேன் சார். ஆனால் இப்போ எனக்கு அது பத்த மாட்டேங்குது சார். ஏன்னா வந்து என்னை கேட்டு நிறைய பேர் வராங்க. கேட்டு வரவங்களுக்கு என்னன்னா என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல சார். ஓப்பனாக சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியல. சப்போஸ் நான் இதே பழைய முன்னாடி நான் வந்து எப்பயாவது ஒரு ஈவெண்ட் போனால் போதும்னு இருப்பேன். அப்போ ரொம்ப காசு கம்மியாக கிடைக்கும், ரொம்ப போராடுவேன். இப்போ என்னன்னா எனக்கு எல்லாத்தையும் வேலையில இழுத்து போட்டு செய்யணும், இழுத்து போட்டு செய்யணும். ஏன்னா நம்ம கிட்ட அவ்வளோ பேர் கேட்டு வராங்க. ஒரு ஒரு ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஹார்ட் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு சர்ஜரியாக இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பார்வையில்லாத குழந்தைங்க வந்து ஒரு 50,000 ரூபா இருந்தாலே அது ஐ ஆப்ரேஷன் சரி பண்ணலாம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நான் வந்து ஒரு நாளைக்கு 3-4 ஈவெண்ட் போறேன் சார், ப்ரொமோஷன்ஸ் பண்றேன். இதுல வர காசை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்றது தவிர்த்து வேற யார்ட்டையும் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது. அது நான் தெளிவாக எங்க வேணாலும் நான் சொல்லுவேன். என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இதுக்கும் அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம், இதுக்கும் அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம்?
நல்ல செயல் மட்டும் தான் சார் நமக்கு, அரசியல் எனக்கு தெரியாது சார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.